கால்நடை ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் 4 தரமான கிடாரி கன்று தாங்க. நல்ல தரமாக இருக்குது பாருங்கள். இந்த 3 கன்றுகளும் 10 மாதத்து கன்று. அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த ஜெர்சி கன்று ஒன்று மட்டும் 9 மாதத்து கிடாரி கன்றுங்க. நல்ல சுழி சுத்தமாக பக்காவான வளர்ப்பு கன்றுங்க. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துக்கிறேன், வாங்கிக்காங்க. கிடாரி கன்றுகள் நிறைய ஒரு சேல்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். நம்ம சேனலுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அதனால் சீப் அண்ட் பெஸ்ட்டில், அதாவது கம்மி ரேட்லேயே கிடாரி கன்றுகள் தரமாக கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாத, உடனே கால் பண்ணி பேசுங்க. அதாவது மொத்தம் 4 கிடாரி கன்றுகள். இது 4 கன்றுகளும் சேர்த்து வெறும் 38,000 ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் வேல்யூ 45,000 ரூபா வருதுங்க. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால இந்த ரேட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. நல்ல ஒர்த்தான கிடாரி கன்றுங்க. பாருங்கள், கன்றுகள் ஒவ்வொன்றும் நல்ல பெருங்கூட்டாக இருக்குது. கன்றுகள் இவ்வளோ இடத்துல இன்னும் கன்றுகளும் இருக்குங்க. எது வேணுமோ நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட வாங்கிக்காங்க. அப்படி இல்லையா ஃபோன் மூலியமாக நீங்கள் பார்த்துட்டு இதில் எந்த கன்று வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணி அதுக்கு உண்டான ரேட்டை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். தனித்தனியாக நீங்கள் கன்றுகள் வாங்கினா அதுக்கு உண்டான ரேட் என்னன்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்காங்க. ரேட்டும் அனுசரித்து தான் கொடுக்குறாரு. ஒன்றும் அதிக விலை வச்சு விற்கிறதில்ல. வாங்கிட்டு வந்து ஒரு 500 லாபம் இருந்தால் போதுங்க, நான் வித்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ கொடுக்கறதுனால ரேட்டும் பார்த்தீங்கன்னா கம்மியாகவே கொடுக்குறாரு. கன்றுகள் நல்லா தரமாக இருக்குது. எந்த கன்றுகளுமே குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குறைந்த விலையிலேயே இந்த 4 கன்றுகளும் கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு கால்நடை வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.